Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஸோ பொதுமக்கள் எல்லாருமே இந்த தேர்தல் அறிவிப்புகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லிட்டு அதிக எதிர்பார்ப்பில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்து பல விதமான சந்தேகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதை குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா
எத்தனை சவரன் வரையும் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க?
கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தள்ளுபடி பண்ணவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தள்ளுபடி கிடைக்குமா, என்ன தகுதி அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்பிஐயுடைய புது விதிமுறைகளால் ரினியூவல் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதம் கூட்டுறவு வங்கியில் வச்சா அந்த நகைக்கடன்கிறது தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு சில தகவலை தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு மாதங்கள்லேயே தேர்தல் அறிவிப்புகள்லாம் வர இருக்குது. அது அடிப்படையில் அந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பாக இருக்கட்டும், அந்த பயிர்க்கடனாக இருக்கட்டும், கல்வி கடனாக இருக்கட்டும், சுய உதவிக்குழு கடனாக இருக்கட்டும், ஸோ இதற்கான அறிவிப்புகளை எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஆர்வமாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எந்த மாதத்துலேருந்து வந்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்க்க போனோம்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இந்த கண்டிப்பாக வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு ஸோ இன்னும் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழக அரசாக இருக்கட்டும், எதிர்கட்சிகள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய தேர்தல் அறிவிப்புகளை கொடுக்க இருக்கிறாங்க. மெயினாக வந்து பார்க்க போனால் கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ச நடந்த சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகுதி அடிப்படையில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடிங்கிறது பண்ணாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொந்தமாக வீடு இல்லாதவங்க, நாலு சக்கர வாகனம் இல்லாதவங்க, வருமான வரி கட்டாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த நகைக்கடன்கிறது தள்ளுபடி பண்ணாங்க. அஞ்சு சவரனுக்கு உட்பட்ட நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் வச்சவங்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. அதே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தகுதி அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக இப்போ நகைக்கடன் வச்சிருக்கீங்கிற வகையில் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கட்டிக்கிட்டே வாங்க. வட்டி கட்டினா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அந்த பெயர் பட்டியலில் உங்களுடைய பேர் இருக்கும். ஸோ எப்போ நீங்கள் வச்சிருந்தாலும் சரி, இந்த ஆர்பிஐயுடைய புது விதிமுறைகள்னால நீங்கள் ஒரு வருடத்துக்குள்ளேயே நீங்கள் அந்த நகையை வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் மீட்டாகணும். மீட்கலைங்கிற பட்சத்தில் உங்கள் நகை வந்து பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு விடப்படும். ஸோ ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜனவரி மாதம் வச்சிருப்பீங்க, பிப்ரவரி மாதம் வச்சிருப்பீங்க, அடுத்த பிப்ரவரிக்குள்ளே எடுக்கணும் அப்படிங்கிற வகையில் நீங்கள் வேற ஒரு நகையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சவரன் வந்து நகைக்கடன் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற வகையில் நீங்கள் ஒரு நகையாக ஒரு மூணு சவரன் மறுபடியும் அடகு வச்சு நீங்கள் அந்த பழைய நகையை வந்து பார்த்தீங்கன்னா மீட் ஆகணும், வேறு வழி இல்லை. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிப்ரவரி வரையும் உங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ இந்த தேர்தல் அறிவிப்புகளில் எப்போ கொடுக்குறாங்களோ அந்த டேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, நீங்கள் நகையை அடமானம் வச்சுட்டோம், ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கட்டும், நாங்கள் வட்டி மட்டும் லாஸ்ட்டாக கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கேர்லெஸ்ஸாக இருந்துட வேணாம். இப்போ ஆர்பிஐயோடைய புது விதிமுறைகள்னால ஸோ இந்தந்த சிக்கல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு இன்னும் கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனல் கமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து வங்கிகளில் இருக்கக்கூடிய கடனையும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களும் கோரிக்கையை வச்ச அடிப்படையில் ஸோ இதுக்கான முழுமையான அறிவிப்புங்கிறத ஸோ நம்ம தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தினா மட்டும்தான் நமக்கு முழுமையாக தெரிய வரும். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, இது மக்களுடைய கோரிக்கை. நம்ம தமிழக அரசுலேருந்து பல விதமான நலத்திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுடைய கோரிக்கை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பை கூடிய விரைவில் நம்ம தமிழக அரசுலேருந்து தெரியப்படுத்துவாங்க. நகைக்கடன் தள்ளுபடி குறித்த வேற ஏதாவது அறிவிப்புகள் எனக்கு தெரிய வந்தாலும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.